குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி திங்கள் தனுர் மாதம் மார்கழி மாதத்தின் முதல் நாள் பூஜை. அவ்வளவு அழகாக ஆண்டாள் திருவடியில், ஆழ்வார் திருவடியிலே சரணம், ஆண்டாள் திருவடியிலே சரணம். வெள்ளை சாமந்தியிலும் மஞ்சள் சாமந்தியிலும் இன்று அழகாக வீற்றிருக்கும் அம்மா தாயார் ஆண்டாள் தாயார். ஆழ்வார் 12 ஆழ்வார்களிலே ஒரே ஒரு பெண் ஆழ்வார் அவர்கள் ஆண்டாள் அவர்கள்தான். அவர்கள் அருளிய திருப்பாவை 30 நாளும் இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், பொட்டுக்கடலை நாட்டு சக்கரை நான் வச்சுருக்கேன். முதல் நாள் பூஜை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் திருவடியிலே சரணம். திருப்பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சி ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண சுவாமி அஷ்டோத்திரம் காயத்ரி நித்திய பாராயண மலர் கூரத்தாழ்வார் அருளி செய்தது. ஸ்ரீ ஆளவந்தார் அருளி செய்தது. ஸ்ரீ பராசரப்பட்டர் அருளி செய்தது. நாதமுனிகள் அருளி செய்தது. திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் அருளி செய்த திருப்பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து ரொம்ப சிறப்பாக ஆண்டாள் அவதரித்த அந்த இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். செல்வ செழிப்போடு இருக்கும். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவானாவே உங்களுக்கு தெரியும். பசுக்கள் நிறைந்த ஒரு பூங்காவனம். பசுக்கள் எங்கே இருக்கிறதோ அங்கு செல்வ செழிப்பு நிறைந்து இருக்கும். அருச்சீர்கடி நெழிலாசிரிய விருத்தம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். கூரத்தாழ்வார் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி.
நாளைக்கு வந்து சிவபெருமான் கோவிலில் திருவெம்பாவை பாடுவாங்க. அதே மாதிரி பெருமாள் கோயிலில் திருப்பாவை பாராயணம் பண்ணுவாங்க விடியற்காலை பொழுதில். எல்லாம் ரொம்ப சிறப்பாக அழகான அந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் நமக்கு. திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், நாதமுனிகள், கூரத்தாழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்தது. இப்போவும் ஸ்ரீரங்க பெருமானுக்கும் அங்கே ஏழுமலையானுக்கும் அம்மா சூடி கொடுத்த அந்த மலர் மாலையை சூடி கொடுத்த சுடற்கொடியாள் அந்த மலர் மாலை இன்றைக்கும் போயிட்டு தான் இருக்குது. திருப்பாவை நீலாதுங்க ஸ்ரீ நகிரிதடி சூப்த முத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதஸ்ர சித்த மத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜி நிகலிதம் யா பலாத்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாசு பூய. முதல் பாடல். முதல் பாடல் இல்லை. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கத்து பண்ணு திருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ன விம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஃபஸ்ட்டு. அதற்கு அடுத்தது இதுதான் முதல் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேர் இளையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்த்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். முதல் பாட்டு. முதல் பாட்டு முதல் நாள் அன்னைக்கு எல்லாமே பாடுவாங்க. நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு வீதம் நம்ம பார்க்கலாம். இந்த அழகான இன்னைக்கு ஒரு பாசுரம். அப்புறம் வந்து இது வரும், அந்த கூடாரை வள்ளின்னு வரும். சாற்றுப்பாடல், சாற்றுப்பாட்டுகள். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் யாடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிந்தேலோர் எம்பாவாய். அதுக்கு பேர் வந்து நல்லா வெறும் நெய்யிலேயே செஞ்சு இது பண்ணுவாங்க. அதனோட முழங்கை பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்தேலோரோ குளிந்தேலோர் எம்பாவாய். வாழி திருநாமம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாட தின்னு உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. சாற்றுமறை. அது பொங்கல் இல்லைப்பா, அது ஒரு பேர் சொல்லுவாங்களே, நல்ல பேர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் ஜோதிமணி மாடத் தோன்றுமூர் நீதியாய் நல்ல பத்தூர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேத கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பே. திருவாடிப்பூரத்திலே செகத்துளித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னாளாள் வாழியே 143 உரைத்தாள் வாழியே உயரரங்கார்க்கேக கன்னி யுகந்தளித்தாள் வாழியே மருவா திருமல்லி வளநாடி வாழியே வண்புதுவை நகர் கோதை மலர்பாதங்கள் வாழியே மலர்பதங்கள் வாழியே.
இந்த இப்படி நான் இருக்கிறேன். ஆண்டாளை துதி செய்து திருமணமாகாதவர்களுக்கு உடனே திருமணம் நடக்கும். இப்படி 30 நாள் இது பண்ணி பாடி எல்லாம் செய்து தான் ஸ்ரீரங்க பெருமானை மணம் முடிக்கிறார் ஆண்டாள் அவர்கள், ஆண்டாள் தாயார் அவர்கள். அதனால் நாம் இதை பாடினோன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். இதை நீங்கள் செய்யுங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களும் விடியற்காலை பொழுதில் அவர்கள் இறைவனை துதிபாடி அவர்கள் நல்ல இது பண்ணாங்க. அதே அவர்களோடு இணைந்து நாமும் இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் வைபவத்தை தொடங்கி இருக்கின்றோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், உன் பாத கமலங்களே சரணம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஞாபகம், இந்த சிந்தனைகள் இதே தான். அதனால் நீங்கள் இது பண்ணுங்கள். முடிஞ்ச கோயிலுக்கு போங்க, அப்படி இல்லைன்னா வீட்லேயே கூட பண்ணுங்கள். கால் வலி ரொம்ப அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, என்ன பண்ணுறது? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் முடிந்தது யாருக்காவது ஒரு அன்னதானம், ஒரு சாப்பாடு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க. முடிகிறது செய்ய முடியாது. வெள்ளை நிற சம்மங்கி பூவிலே ஜொலித்து கொண்டிருக்கும் தாயாரே உன் பாத கமலங்களே சரணம். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.